680 தானே இருக்குது.
என்னடா சொல்ற?
ஆமாண்ணே. 650
ம்
சரியா?
செக் பண்ணிக்கிறோம்.
வரும்டா.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை, செக் பண்ணிக்கிறோம். பாரு, இப்போ நல்லா பாரு, ஏதாவது ஒரு பீஸ் வருதான்னு பாரு. எழுதிட்டேன்.
200 எஸ்ஸு, 200 எஸ் 3 200.
ம் சரி.
ஆ
என்ன கேமராவோட வந்துருக்கு.
எஸ்டி கம்பெனியா?
கேமராவோட.
கேமரா போடுற.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வாவல் மீன்களை வெயிட்டை வச்சு தரம் பிரிக்கிற காட்சி தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். நம்ம இங்கே பார்த்துக்கிட்டு இருக்கிறது வாவல் மீன்களோட எடையை வச்சு தரம் பிரிக்கிற காட்சி தான். ஆமாம், வாவல் மீன் சுவையிலையும் சரி தரத்துலையும் சரி ரொம்பவே சூப்பரான மீனுங்க. அதுவும் இல்லாமல் அதோட ஸ்ட்ரக்சரை பாருங்களேன், வித்தியாசமான ஒரு மீன். மற்றதெல்லாம் நீளமாக உருண்டையாக அந்த மாதிரி தான் ஒரு மீன்கள். இது கொஞ்சம் வித்தியாசமான மீன்கள் ஸ்ட்ரக்சரில். தரம் பிரிக்கிறது வேற யாரும் இல்லை, நம்ம ஜான் தான்.
700 சி எழுதிக்க.
இன்னும் வரலையாக்கும்டா.
வரலண்ணே. 680 தானே இருக்குது.
என்னடா சொல்ற?
ஆமாண்ணே. அப்புறம் 700 சி 3 300
300.
500 சி
ஒரு நிமிஷம்.
650
ம்
சரியா?
முந்நூறு சைடு இதான் வாவல், தெரிஞ்சுக்க. என்னடா இது?
அது ஒன்று.
கரெக்டு தானே? ஒன்றும் என்னவாமா? ம் ஆ எடுக்கிறேன் அங்கே தான் இருக்கேன். ம்
இந்த அளவு
இவர் தான் எங்கள் வாஷ் கம்பெனியோட பர்ச்சேசரு.
எதுண்ணே? எதுண்ணே?
இது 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 இது
வராதுண்ணே.
வருதுன்னா வருதுன்னா பாருடா.
என்னடா டேய் பாடுறா,
இரு இரு இரு.
இல்லைப்பா, செக் பண்ணிக்கிறோம்.
வரும்டா.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை, செக் பண்ணிக்கிறோம்.
இங்கே
பாரு, இப்போ நல்லா பாரு, ஏதாவது ஒரு பீஸ் வருதான்னு பாரு.
ம் போதுமாண்ணே? எதை எடுத்து வைக்க?
எதை எடுத்து வச்சு நீ வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டீல.
ஏன் பார்க்கலண்ணே. ஏன் விட்டுட்டு உன் காசு எடுத்து நான் எங்கண்ணே போகிறேன்?
இல்லை இல்லை, அதை பார்க்கணும்ல முறையா. நீ தான்டா பார்க்கணும். சீய போகிறேன்.
அதான் நான் முறையாக பார்க்கணும்ல.
மாப்பிள்ள 200 சி எழுதிக்க.
சரி,
200 சி 250 200 எஸ்ஸு.
ஆ எழுதிட்டேன்.
200 3 200.
ம் சரி.
300 எஸ்ஸு. 600 600 எழுதிக்க.
ம்.
100 எஸ்ஸு.
அட தம்பி, 100 என்ன ரேட்டுடா? கொஞ்சம் லேசாக
போடணே, எல்லாத்தையும் போட்டு அப்புறம் 100 எஸ் கேட்குறா.
கவனம் கவனம்.
இல்லைடா, பெட்டி கொடுத்தா கூட 10 போ.
போடணே, உனக்கு என்ன ரேட்னே வேணும் சொல்லு.
அங்கே போய் தான் தெரியும், போனப்போ தான் தெரியும். இப்போ
ஒரு 5 7 விடுவோமாண்ணே? 2 350 100 எஸ்ஸு.
2 350.
ஆமாம்.
நம்மளிடம் சுவையான ராமேஸ்வர கருவாடு மற்றும் கடலில் கிடைக்கிற சங்கு, முத்து போன்ற பொருட்கள் எல்லாமே நம்ம வெப்சைட்டில் நீங்கள் ஆன்லைன்லேயே வாங்கிக்கலாம். www.pepyfishing.com.